சிவாய நமவோம். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல் தெய்வான பேசுகிறேன். தும்பப்பூ மாலை கொடுத்துருக்கேன் பாருங்கள். நித்திய கல்யாணி பூ வந்து நடராஜ பெருமானுக்கு இன்னைக்கு பிரதோஷத்துக்கு. இது வந்து திருவல்லீஸ்வரர் பாடி சிவன் கோயிலில் உள்ள சிவபெருமானுக்கு. இங்கே பாருங்கள், பிரதோஷத்துக்கு தும்பப்பூ வந்து நெருக்கமாக கோர்த்துருக்கேன், மல்லிகைப்பூ மாலை மாதிரி. இது ஒத்த பூ மாலை திரு ஜெகதாம்பிகை அம்மனுக்கு ரெட்டையாக போட்டிருக்கேன். நந்தியம் பெருமானுக்கு அதெல்லாம் உதிரி பூவு. எல்லாரும் நல்லா இருப்போம். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட பேரும் புகழோட ஏழு ஏழு தலைமுறையும் நல்லா இருப்போம். சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம் செஞ்சுக்கோம். கோடீஸ்வரரா குபேரரா சோமஸ்கந்தமூர்த்தியா கைலைமலையா உயர்ந்து நல்லா இருப்போம். இங்கே பாருங்கள், ருத்ராட்சம் வச்சுருக்கேன். ருத்ர கோடீஸ்வரரே போற்றி சொல்லுங்கள். மல்லிகை பூவு மல்லிகார்ஜுனரே போற்றி. காசுன்னா படிக்காசு பரமரே போற்றி. புண்ணியம் புண்ணிய கோடீஸ்வரரே போற்றி. பாபம் பாபகரேஸ்வரரே போற்றி. தர்மம் தர்மபுரீஸ்வரரே போற்றி. தர்மலிங்கேஸ்வரரே போற்றி.